வணக்கம் நண்பர்களே, மீண்டும் மற்றொரு காணொளியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சமீபத்துல தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில நடந்தது. அந்த மாநாட்டுல தவெக தலைவர் விஜய் அவர்கள் ரேம்ப் வாக் போகும்போது ஒரு செல்ஃபி வீடியோ ஒன்று எடுத்து அதை சமூக வலைத்தளங்கள்ல பகிர்ந்தாரு. அந்த வீடியோ வந்து எல்லா இடங்கள்லயுமே பெரிய அளவுக்கு ட்ரெண்ட் ஆச்சு. குறிப்பா வந்து Facebook, இன்ஸ்டாகிராம்ல ஒரே நாள்ல 1 கோடி லைக்ஸ் வந்து கிடைச்சது. ஒரு அரசியல் மாநாட்டுக்கு பதிவிடப்பட்ட ஒரு போஸ்டுக்கு ஒரே நாள்ல 1 கோடி லைக்ஸ் கிடைக்கிறது இதுதான் வந்து முதல் முறை. அப்படி கிடைச்ச அந்த லைக்ஸ் எல்லாமே வந்து காசு கொடுத்து விலைக்கு வாங்கப்பட்டது. அதுவும் குறிப்பா வந்து பங்களாதேஷ் மாதிரியான வெளிநாடுகள்ல இருந்து டிஜிட்டல் கிரியேட்டர்ஸ் வந்து நிறைய பேர் இதுக்காக வந்து வேலை செஞ்சாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை தவெக தலைவர் விஜய் அவர்கள், பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா இவங்க மேல யூடியூபர் Maridhas அவர்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டை முன்வச்சு ஒரு வீடியோ ஒண்ணு போட்டிருந்தாங்க. இது உண்மையிலேயே வந்து ஃபேக்ஸா வந்த லைக்ஸ் தானா? Facebook, இன்ஸ்டாகிராம் மாதிரியான பிளாட்ஃபார்ம்ஸ் வந்து எப்படி வந்து வேலை செய்யுது, அதுல இருக்கக்கூடிய சேஃப்டி ஃபீச்சர்ஸ் என்ன அப்படிங்கிறத பத்தியும், அது மட்டும் இல்லாம 2019ல தமிழ் தக்கார் சேனல்ல Facebook அக்கௌண்ட்டுக்கு நடந்த சில முக்கியமான சுவாரஸ்யமான நிகழ்வுகளை உங்களோட இந்த காணொலியில நான் பகிர்ந்துக்க போறேன். அதனால இந்த காணொலியை கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. 2010, 2012 இந்த காலகட்டத்துல யூடியூபோட லைக்ஸ், வியூஸ் எல்லாமே வந்து ஃபேக்கா இருக்கு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. அதன் பிறகு கூகுள் கம்பெனி யூடியூபோட லைக்ஸ் அப்புறம் வந்து வியூஸ் பத்தின அல்கரிதமை நிறைய சேஞ்சஸ் வந்து கொண்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாம சேஃப்டி அப்படிங்கிற அந்த ஒரு இடத்துக்கும் நிறைய சேஞ்சஸ் வந்து கொண்டு வந்தாங்க. அதன் பிறகு வந்து மொபைல் போன் மூலமா வந்து ஒரு அக்கௌண்ட் வந்து வெரிஃபை பண்றது, அப்புறம் வந்து செகண்ட் அத்தன்டிகேஷன் வெரிஃபிகேஷன் மூலமா லாகின் பண்றது, இந்த மாதிரியான நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து கொண்டு வந்ததுனால அதோட வியூஸ், லைக்ஸ் எல்லாமே வந்து ஓரளவுக்கு ஜென்யூன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இடத்துக்கு வந்து முன்னேறி வந்துருச்சு. ஆனா Facebook, இன்ஸ்டாகிராம் மாதிரியான சமூக வலைத்தளங்கள் தொடர்ந்து இன்னமும் அதே குற்றச்சாட்டுக்கு உள்ளாக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. அதுலயும் குறிப்பா வந்து ஃபேஸ்புக்கோட அக்கௌண்ட்ஸ் எல்லாமே வந்து நிறைய ஹேக்கர்ஸ் மூலமா வந்து ஹேக் பண்ணப்படுதா சொல்லப்படுது. அதுக்கு மிக முக்கியமான காரணம் அதோட சேஃப்டி அப்படிங்கிறது வந்து இன்னமுமே வந்து கேள்விக்குறியா இருக்கு. நிறைய சினிமா பிரபலங்களாக இருந்தாலும் சரி, இல்ல இன்னும் சமூக வலைதளங்கள்ல பெரிய அளவுக்கு ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கிற செலிபிரிட்டிஸாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய சமூக வலைத்தள கணக்குகள் வந்து முடக்கப்பட்டது அப்படிங்கிற செய்தியை நம்ம அடிக்கடி தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். எனக்கு தெரிஞ்சு என்னுடைய நண்பர்கள் நிறைய பேர் ஃபேஸ்புக்கோட அக்கௌண்ட் வந்து ஹேக் செய்யப்பட்டு மணி எனக்கு வந்து அனுப்புங்க அப்படிங்கிற மாதிரியான ரிக்வஸ்ட் வந்து கேட்கப்பட்டதா வந்து சொல்லி நிறைய பேர் அவங்களுமே வந்து பதிவிட்டு இருந்தாங்க. ஃபேஸ்புக்கோட அந்த சேஃப்டி ஃபீச்சர்ஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஈஸியா வந்து ஹேக் பண்ணக்கூடிய அளவுக்கு அதனுடைய செயல்பாடு இருக்கு அப்படிங்கிறது நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். தவெக தலைவர் விஜய் அவர்களுடைய செல்ஃபி வீடியோ பத்தி Maridhas போஸ்ட் பண்ணியிருந்த அந்த வீடியோல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய டிஜிட்டல் கிரியேட்டர்ஸ் வந்து நிறைய பேர் விஜயோடைய அந்த செல்ஃபி வீடியோவை ஷேர் பண்ணி அவங்க வந்து லைக்ஸ் வந்து போட்டதாகவும், அதுக்கு வந்து தாவைக்காவில இருந்து பணம் வந்து கொடுக்கப்பட்டதாகவும் ஒரு குற்றச்சாட்டை வந்து Maridhas அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனா இது வந்து ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டுன்னு உறுதியா சொல்றதுக்கு மிக முக்கியமான காரணம் இருக்கு. இது வந்து ஒரு அவதூறு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். Maridhas அவர்களுடைய அந்த வீடியோ பேசின பேச்சு, அவங்க பயன்படுத்தி இருக்கக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே வந்து பார்க்கும்பொழுது இது வந்து ஒரு வெறுப்பு அரசியலுடைய ஒரு உச்சகட்டம் அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். 2019ல தமிழ் தக்கார் சேனல்ல ஹிந்தி எதிர்ப்பு, சமஸ்கிருத எதிர்ப்பு, தேசிய கல்விக் கொள்கைக்கு எதிராக நிறைய காணொலிகளை நான் தொடர்ந்து வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருந்தேன். அந்த சமயத்துல என்னுடைய ஃபேஸ்புக்ல இருக்கக்கூடிய அந்த அக்கௌண்ட்டுக்கு நிறைய ஃபாலோயர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆனாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 100 பேர் வந்து ஃபாலோயர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆனாங்க. எனக்கு சந்தேகம் வந்தது. அந்த ப்ரொஃபைலை வந்து ஓபன் பண்ணி பார்க்கும்போது, இப்போ Maridhas அவர்கள் எப்படி வந்து ஓபன் பண்ணி காமிக்கும் போது நிறைய போஸ்ட் வந்து போட்டிருந்தாங்களோ, அந்த டிஜிட்டல் கிரியேட்டர்ஸ் வந்து நிறைய போஸ்ட் அதுக்கு முன்னாடி வந்து போட்டிருந்தாங்க. அதே மாதிரி எனக்கு ஃபாலோவர்ஸ் ஆன ப்ரொஃபைல் வந்து நார்த் இந்தியால இருந்து அதிகமா வந்திருந்தது. எல்லாமே வந்து முஸ்லிம்ஸ் பேர்ல இருந்தது. சில இது வந்து பாத்தீங்கன்னா நார்த் இந்தியா பேர்ல இருக்கக்கூடிய ப்ரொஃபைலா வந்து இருந்தது. அந்த ப்ரொஃபைலை வந்து ஓபன் பண்ணி பார்க்கும்போது அதுல அவங்களுமே நிறைய போட்டோஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் அவங்களோட வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதை உங்களுக்கு நான் இப்போ ஸ்கிரீன்ல காட்டுறேன், நீங்க பாருங்க. நான் வந்து ஹிந்தி எதிர்ப்பு, சமஸ்கிருத எதிர்ப்பு அப்படிங்கிற அந்த ஒரு விடயத்தை ரொம்ப தீவிரமா எதிர்த்து பேசி இருந்ததுனால இதுவுமே வந்து ஒரு டிஜிட்டலா வந்து ஒரு ஹேக்கர்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு விதத்துல இந்த மாதிரி ஃபாலோவர்ஸ் நிறைய வந்திருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் நான் அந்த சமயத்துல நினைச்சேன். வட இந்தியாவில இருந்து மட்டுமே கிட்டத்தட்ட 3000 பேர் எனக்கு வந்து ஃபாலோவர்ஸா மாறினாங்க. இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ அந்த 3000 பேர் ஃபாலோவர்ஸா வந்தாங்களே, அதுக்கு நான் ஏதாவது காசு கொடுத்துதான் அவங்க எனக்கு ஃபாலோவர்ஸா ஆனாங்கன்னு சொல்ல முடியுமா? இல்ல அவங்க வந்து என்னோட தமிழ் பேச்சை வந்து கேட்டு ரசிச்சு அவங்க வந்து என்னோட ஃபாலோவர்ஸா ஆனாங்கன்னு நான் சொல்ல முடியுமா? ரெண்டுமே பொய் தானே. அப்போ இதுல ஃபேஸ்புக்கோட அந்த சேஃப்டி ஃபீச்சர்ஸ் அப்படிங்கிறது வந்து ஃபெயிலியர் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து உறுதியா சொல்ல முடியும். சில அக்கௌண்ட்டுகளுக்கு வந்து இந்த மாதிரி ஹேக்கர்ஸ் மூலமா ஃபேக்கான லைக்ஸ், ஃபேக்கான ஃபாலோயர்ஸ் வந்து ஃபேக்கான வியூஸ் வந்து கொடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படிங்கிறது இதுல இருந்து உறுதியா தெரியுது. தமிழ் தக்கார் சேனலுக்கு வந்து உண்மையான ஃபாலோயர்ஸ் இருந்தா போதும் அப்படின்னு நான் நினைச்சிட்டு அந்த ஃபேக்கான ப்ரொஃபைல் எல்லாமே டெலீட் பண்ண ஆரம்பிச்சேன். ஆனா கிட்டத்தட்ட 3000க்கும் மேல இருந்ததுனால என்னால பெரிய அளவுக்கு டெலீட் பண்ண முடியல. முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாள் ஃபுல்லா உட்காந்து சில ப்ரொஃபைலை மட்டும் டெலீட் பண்ணிட்டு அதன் பிறகு அதை அப்படியே வந்து விட்டுட்டேன். அதுல மிச்சம் இருந்த சில குறிப்பிட்ட ப்ரொஃபைல தான் இப்ப நான் உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கேன். இப்போ ஹேக்கர்ஸ் மூலமா ஒரு குறிப்பிட்ட அக்கௌண்ட்டுக்கு நம்ம ஃபேக்கான ஃபாலோயர்ஸை இன்க்ரீஸ் பண்ண வைக்க முடியும். அதுதான் எனக்கு தமிழ் தக்கார் சேனல்ல 2019ல நடந்தது. ஆனா இங்க தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய சில டிஜிட்டல் கிரியேட்டர்ஸ் வந்து அவங்களுடைய பக்கத்துல தவெக தலைவர் விஜய் அவர்களுடைய அந்த செல்ஃபி வீடியோவை ஷேர் மட்டும் தான் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கு இப்போ நம்ம தமிழ்ல இருக்கக்கூடிய நிறைய யூடியூபர்ஸ் வந்து உக்ரைன்ல நடக்கக்கூடிய அந்த வார் சம்பந்தப்பட்ட செய்திகளாக இருந்தாலும் சரி, இல்ல இஸ்ரேல்ல நடக்கக்கூடிய வார் சம்பந்தப்பட்ட செய்திகளாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து அவங்க சில போஸ்டுகளை வந்து தொடர்ந்து வந்து போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அது வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய சில முக்கியமான பிரச்சனைகள், முக்கியமான நிகழ்வுகளை இந்த மாதிரி போடுறது மூலமா அவங்களுக்கு நிறைய லைக்ஸ், நிறைய வியூஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இந்த அடிப்படையில தான் அவங்க வந்து தொடர்ந்து போடுறாங்க. இதுக்காக அவங்க வந்து இஸ்ரேல் கிட்ட இருந்து காசு வாங்கிக்கிட்டு தான் பண்றாங்க, உக்ரைன்ல இருந்து இல்ல ரஷ்யாவுக்கு கிட்ட இருந்து காசு வாங்கிக்கிட்டு தான் இந்த வீடியோ எல்லாம் போஸ்ட் பண்றாங்க அப்படின்னு நம்ம சொல்றது கொஞ்சம் அபத்தமா தான் இருக்குமே தவிர அதுல உண்மை வந்து இருக்காது. அதே மாதிரிதான் பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய சில டிஜிட்டல் கிரியேட்டர்ஸ் வந்து விஜய் அவர்களுடைய வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அது அப்படித்தான் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு. இன்னொரு பக்கம் இவங்க காசு கொடுத்துதான் இதெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு சொல்றது ஒரு அப்பட்டமான ஒரு பொய். இது வந்து ஒரு அவதூறு அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனா இன்னைக்கு அவங்க கட்சி வேலையை அதிகமா செய்யறதுனால இதெல்லாம் வந்து ரொம்ப எளிதா வந்து கடந்துட்டு போயிடுவாங்க. இதுக்கு பெரிய அளவுக்கு எதிர்வினை ஆற்ற வேண்டிய ஒரு இடத்துல அவங்க இல்லை. அதுலயும் குறிப்பா சாதி, மதம் இந்த ரெண்டு அமைப்புகள்ல இருந்து ரொம்ப தீவிரமா செயல்படுறவங்க பேசுற பேச்சு வெறுப்பு அரசியலுடைய ஒரு உச்சக்கட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மக்களிடத்துல செல்வாக்கு இருக்கிற ஒரு நபருடைய பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு தான் அவங்களுடைய பேச்சு, அவங்களுடைய செயல்பாடு, அவங்களுடைய தகவல்கள் எல்லாமே இருக்குமே தவிர உண்மை துளியும் இருக்காது. அதுக்கு மிக முக்கியமான ஒரு ஆதாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா Maridhas தான். அவர் போட்ட அந்த வீடியோல அவர் பயன்படுத்தின வார்த்தைகள் எல்லாமே உண்மைக்கு புறம்பானதாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம இதுல தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம். சமூக வலைதளங்கள்ல யூடியூப் கொஞ்சம் கூட சேஃபா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனா Facebook மாதிரியான பிளாட்ஃபார்ம்ஸ் வந்து இன்னமும் தங்களுடைய சேஃப்டி ஃபீச்சர்ஸை அப்டேட் பண்ண வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒரு கட்டத்துல இருக்காங்க. நீங்க Facebookல அக்கௌண்ட் வச்சிருக்கீங்க, அதை தொடர்ந்து பயன்படுத்துறீங்க அப்படின்னா இப்போ நான் சொல்ற சில முக்கியமான சேஃப்டி ஃபீச்சர்ஸை உங்க அக்கௌண்ட்ல இருக்கான்னு பார்த்துட்டு அதை நீங்க உடனே செஞ்சீங்கன்னா உங்களுடைய அக்கௌண்ட் வந்து ரொம்ப சேஃபா இருக்கும். உங்களுடைய Facebook account வந்து பிரைவேட் மோட்ல இருக்கா இல்ல பப்ளிக் மோட்ல இருக்கான்னு பாருங்க. பப்ளிக் மோட்ல இருந்தது அப்படின்னா நீங்க வந்து அதை பிரைவேட் மோடுக்கு வந்து மாத்திக்கோங்க. புதுசா யாராவது உங்களுக்கு வந்து ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் கொடுத்தாங்க அப்படின்னா அது மேனுவலா ரொம்ப கேர்ஃபுல்லா நீங்க வந்து அதை பார்த்துட்டு அதன் பிறகு அந்த ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட்டை வந்து நீங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்கோங்க. இன்னொரு மிக முக்கியமான ஒரு விடயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பாஸ்வேர்டு. அந்த பாஸ்வேர்டு அப்படிங்கிறது வந்து ஒரு கேபிட்டல் லெட்டர், ஒரு ஸ்மால் லெட்டர்ஸ் இருக்கணும். அது மட்டும் இல்லாம ஸ்பெசிபிக்கா ஏதாவது ஸ்பெஷல் கேரக்டர்ஸ் ஏதாவது இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்பர்ஸ் இருக்கணும். இந்த நாலு மிக முக்கியமான விடயங்களை உங்க பாஸ்வேர்ட்ல இருக்கிற மாதிரி நீங்க பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது ரொம்ப சேஃபா இருக்கும். உங்க அக்கௌண்ட்டை ஹேக் செய்யறது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமான ஒரு வேலையா இருக்கும். இன்னொரு மிக முக்கியமான விஷயம், ஃபேஸ்புக்கா இருந்தாலும் யூடியூபா இருந்தாலும் அன்னோன் நம்பர்ஸ்ல இருந்து இல்ல அன்னோன் அக்கௌண்ட்ல இருந்து உங்களுக்கு ஏதாவது லிங்க் வருது அப்படின்னா நீங்க அதை வந்து கிளிக் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அதை தவிர்த்துருங்க. இந்த மாதிரியான விடயங்களை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய Facebook account வந்து கொஞ்சம் கூட சேஃபா இருக்கும். சமூக வலைத்தளங்கள்ல ஒரு குறிப்பிட்ட நபருக்கு எதிராக அவதூறுகளை பரப்பக்கூடியவர்களை அடையாளப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கமா இருந்தது. அதனாலதான் Maridhas அவர்கள் செஞ்சது ஒரு மிகப்பெரிய ஒரு தவறு, ஒரு அவதூறான ஒரு வீடியோ அப்படிங்கிறத சொல்லணும்னு எனக்கு தோணுனாலதான் இந்த வீடியோவை நான் வந்து பதிவு செய்யறேன். இந்த காணொளி பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கோ இல்ல உங்க நண்பர்களுக்கோ Facebook account வந்து ஹேக்கான நிகழ்வு ஏதாவது இருந்ததுன்னா அதை மறக்காம கமெண்ட்ல தெரிவுபடுத்துங்க. தமிழ் தக்கார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவினர்கள் கிட்ட இந்த காணொலியை பகிர்ந்துக்கோங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.